அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வானிலை பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இங்கே இந்த டேம் பக்கத்தில் செம, ஏதோ ஒரு அப்படியே ஒரு அழகான ஓவியம் மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்து ரசிக்கணும். எவ்வளோ மக்களுக்கு இதெல்லாம் கொடுத்து வச்சுருக்குன்னு தெரில. நான் இப்போ இந்த வானத்தை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் எப்படி இருக்குது பாருங்கள். சுற்றிலும் ஒருத்தர் கூட கிடையாது. இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் அடிக்கடி வாங்க, மனசு ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடும். ஏதோ ஒரு விதத்தில் வந்துட்டு எனக்கு இறைவன் இந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. இல்லை நான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து ரொம்ப லைக் பண்ணுறதுனால எனக்கு இந்த மாதிரி காட்சிகள்லாம் எனக்கு கிடைக்குதா என்னன்னு தெரில. ரொம்ப அருமை. சுற்றிலும் மலைகள், குற்றால மலை. ரொம்ப நாளாக ஏங்கிக்கிட்டு இருந்த ஒரு விஷயந்தான் அது. இந்த மாதிரி மக்கள் தண்ணி சாரி மக்கள் எதுவுமே இல்லாமல் ஒரு இடம், அப்படியே ஒரு தண்ணிகள் நிறையா இருக்கணும் அப்படின்லாம் ரொம்ப ஆசைப்படுவேன். இன்றைக்கி அது நிறைவேறிடுச்சு. இன்றைக்கி இந்த இடத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு வந்தவர் இந்த நண்பர் தான். இந்த நண்பர் தான் இன்றைக்கி இந்த இடத்த காமிச்சிருக்காரு. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து இன்றைக்கி இந்த நண்பர் நம்ம காமிச்சிருக்காரு. என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த விஷயத்தை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதனால் இவருக்கு ஒரு நன்றியை நம்ம சொல்லிக்கலாம். நன்றி நண்பர்களே. அடுத்த லொக்கேஷனில் போயிட்டு நம்ம மீட் பண்ணலாம். நன்றி, நன்றி, நன்றி.